சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. பெரும் படையுடன் எடப்பாடி பழனிசாமி அணியிலிருந்து விலகி ஓபிஎஸ் அணியில் இணைந்து கொண்ட திண்டுக்கல் ஒன்றிய செயலாளர் மோகன் அவர்களை கூண்டோடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கி அதிரடியான உத்தரவை பிறப்பித்துள்ளார். மேலும் அவர் கட்சியிலிருந்து விலகியதற்கு பிறகு அதிமுகவின் தலைமை அலுவலகத்திற்கு ஒரு கடிதம் ஒன்றை கொடுத்துள்ளார். என்னுடைய தனிப்பட்ட சுயநலத்திற்காக நான் ஓபிஎஸ் உடன் இணையவில்லை. கட்சி ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றியடையும். உங்களை அங்கீகரித்தது சசிகலா தான். ஆனால் ஓபிஎஸ் அவர்களை அங்கீகரித்தது மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது என்று திண்டுக்கல் ஒன்றிய செயலாளர் மோகன் அவர்கள் கடிதத்தை அதிமுகவின் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் அவர்களுக்கு அனுப்பி வைத்து விட்டார். மேலும் ஓபிஎஸ் அவர்களது வீட்டிற்கு சென்று தனது ஆதரவுகளையும் தனது ஆதரவாளர்களுடன் ஓபிஎஸ் அணியில் இணைந்து கொண்டதை தற்பொழுது சமூக வெளியில் தற்பொழுது பேட்டி மூலமாக தெரிவித்திருக்கிறார். இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த சம்பவம். மேலும் தேனி தொகுதியிலும் சில முக்கியமான அதிமுகவின் நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமி அணியிலிருந்து விலகி ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. எதற்காகவென்றால் அதிமுக ஒன்றிணைய வேண்டும், அதுதான் அதிமுகவின் வெற்றிக்கு வழிவகுக்கும். இல்லை என்றால் நிச்சயம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பேர் இழப்பை தான் சந்திக்கும் என்று தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கடிதத்தை கொடுத்து ஓபிஎஸ் அவர்களிடம் தற்பொழுது இணைந்து கொண்டுள்ளனர். சுமார் நாலாயிரத்தி ஐநூற்று மேற்பட்ட அதிமுகவின் சில முக்கிய நிர்வாகிகளுடன் மாவட்ட நிர்வாகிகள், செயலாளர்கள் உட்பட அனைவரும் ஒரே நாளில் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை தெரிவித்துள்ளனர். சமீபத்தில்தான் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக உயர்நீதிமன்றமும் தேர்தல் ஆணையமும் அதிரடியான உத்தரவுகளை பிறப்பித்து வந்த நிலையில் டிசம்பர் மாதத்திற்குள் அதிமுகவை மீட்டெடுப்பேன் என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் திண்டுக்கல் வத்தலக்குண்டில் அதிமுக ஒன்றிய செயலாளர் மோகன் ஓபிஎஸ் அணியில் தனது ஆதரவாளர்களுடன் இணைந்த சம்பவம் சமூக வலைதளத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையாளாதவர் என்பது போல் தற்பொழுது சமூக வலைதளங்களில் பரவப்பட்டு வருகிறது. இனியும் எடப்பாடி பின்னால் நிற்பது ஒரு ஒட்டுமொத்த தோல்விக்கும் முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடிய எடப்பாடியை.